அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ராசியிலையும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும், புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 15ஆம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும், குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியிலையும், சுக்கிரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து கன்னி ராசியிலையும், சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரகதியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கடக்கும் போது இந்த மாதமாவது, வரக்கூடிய இந்த மாதமாவது நம்ம பிரச்சனைகள் தீராதா, நமக்கு லைஃப்ல ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்திருக்கும். இல்லைன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. நம்பிக்கை துரோகம்ங்கிற விஷயத்தையும் எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு சிலர் அனுபவிச்சிருப்பீங்க. நம்ம ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கு உண்மையா இருக்கோங்கிற விஷயத்த உடைச்சி அதுல நமக்கு ஏமாற்றத்தை கொடுத்து மனசளவுல ஒரு வருத்தத்தை உண்டாக்கி இருப்பாங்க. யாருக்குமே துரோகம் பண்ணாத கன்னிராசி அன்பர்கள் பல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரீசன்ட் டேஸ்ல நிறைய துரோகம் அனுபவிச்சிருப்பீங்க. மற்றவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிருப்பாங்க. கடந்த காலகட்டங்கள்ல குரு இருந்து உங்களை ரொம்பவே ஆட்டி படைச்சிருப்பார். இப்ப பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்கார். இருந்தாலும் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். அதாவது உங்க 6ஆம் வீடு ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால கவனம் தேவை கன்னிராசி அன்பர்களுக்கு. ஆவணி மாதத்துல உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் கிடைக்கும் அற்புதமான மாதமா தான் இருக்கும். ஆனா கவனம் தேவை. கொஞ்சம் யோசிக்கலாம். இந்த வீடியோவுடைய பலன்கள் உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு சொல்றதை விட என்ன மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும், எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா இந்த மாதத்தை பெஸ்டா கொண்டு போகலாம். ஏமாற்றங்கள் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத மாதமா நீங்க கொண்டு போகலாம். அதுக்காக தான் எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்றது. நீங்க இந்த மாதத்துல வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். முடிஞ்சா கற்பக விநாயகர் ஆலயம் போயிட்டு நீங்க வழிபட்டுட்டு வாங்க, சேஃபா இருக்கலாம். எழுதி வேணா வச்சுக்கோங்க. இந்த ஆவணி மாதம் தொடங்கிய உடனேயே ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, கன்னி லக்ன அன்பர்களா இருந்தாலும் சரி, நீங்க கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் வெகுவா குறையும். உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, மனசளவுல ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டோங்கிற ஒரு பயம், வேலை பறி போயிடுச்சு, இந்த வேலை நமக்கு இருக்குமா இருக்காதா, வாழ்க்கை இதுக்கு மேல கண்டினியூ ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் உங்க மனசுல இருக்கு இல்லையா? ஒரே சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கற்பக விநாயகர் ஆலயம் சென்று வருவதனால. போக முடியலன்னா கூட பரவாயில்ல, கற்பக விநாயகருடைய படம் வாங்கி உங்க பேக்கெட்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு பெரிய மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். அவ்வளவு பெஸ்டான விஷயத்தை இந்த கற்பக விநாயகர் உங்களுக்கு அசால்ட்டா ஏற்படுத்தி கொடுப்பார். அதையும் தாண்டி குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கார். இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லா பாசிட்டிவா இருக்கிறதுனால கேதுவுடைய வீரியத்தை குறைப்பார். ஏன்னா பஞ்சம பார்வையா உங்க ராசியில இருக்கும் கேதுவை குரு பகவான் பார்க்கிறார். இந்த மாதம் முழுவதுமாவே மேக்சிமம் உங்களுக்கு பாசிட்டிவா போயிடும். சூரியன் சொந்த வீட்டுக்கு வந்தாலும் சரி, புதன் 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் சரி, சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் சரி, 3 கிரகங்களும் பெயர்ச்சியாகி உங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்காது, தைரியமா இருக்கலாம். ஒரு சந்தோஷம், இன்பம், சுப நிகழ்ச்சி கண்டிப்பா கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். லேண்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கு, கூட பிறந்தவங்களோட பிரச்சனை இருக்கு, என்னன்னே தெரியல, மனசு எதை தேடுனாலுமே அதுல ஒரு நிம்மதி கிடைக்கல, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு திருப்தி இல்லை, ஏதோ வாழறோம், கடமைக்கு வாழறோங்கிற எண்ணம் இருக்குன்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு விடுதலையா, ஒரு மாற்றமா, ஒரு சந்தோஷமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. தமிழ் மாதம் துவங்கி 10 நாள்லயே வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். இந்த திருப்பு முனை எப்படி இருக்கும்னா, உங்களுடைய கஷ்டத்திலிருந்து வெளியில கொண்டு வரதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கோர்ட்டு கேஸ், பஞ்சாயத்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனை சரியாகும். மனசளவுல பாதிக்கப்பட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு பழியை ஏத்துக்கிட்டு நம்பி வந்தவங்களை நம்ம துரோகம் பண்ணதையும் மனசுல தாங்கிக்கிட்டு உடலால் வலி, உள்ளத்தால வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் மாறும். ஒரு வேலை வாய்ப்புங்கிறது கட்டாயமா ஏற்படும் இந்த காலகட்டத்துல. இந்த வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பா கண்டிப்பா இருக்கும். நல்ல சம்பளம், நல்ல கல்லூரி, நல்ல படிப்பு, நல்ல முதலாளித்துவம்ங்கிற ஒரு சிந்தனை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். தொழில்ல அபிவிருத்தி உண்டாகும். வியாபாரத்துல ஏற்பட்ட சுணக்க நிலை இந்த காலகட்டத்துல நீங்கும். உங்களுக்கு ஒரு ஹோட்டல் தொழில் பண்றீங்க, சமையல் சம்பந்தமான தொழில் பண்றீங்க, உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றீங்க, துணி டெக்ஸ்டைல் ஷாப் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றீங்க, எந்த தொழில் பண்ணாலும் சரி அதுல எவ்வளவு முதலீடு போட்டாலும் லாபம் இல்லாம இருக்கும். வாங்கி வச்ச வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக மாட்டேங்குது, கொடுத்த அட்வான்ஸ் வெளியில வர மாட்டேங்குது, வீடு மாற முடியலைன்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் வீடு மாறலாம். பிஸ்னஸ்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களா வர வேண்டிய பண வரவு இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். மனசுல ஒரு தெளிவு தன்னம்பிக்கை கண்டிப்பா பிறக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகளால் நீங்க பாராட்டப்படுவீங்க. பணவரவு இருக்கும், அதை சேமிச்சு வைக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே மாதிரி பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் இது. நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்துப்பீங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. புது புது நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மனசுல ஒரு தைரியம் பிறக்கும். விடாமுயற்சியினால முன்னேறுவீங்க. எத்தனை நாள் ஆனாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாள்ல நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த பிரச்சனை கண்டிப்பா இந்த காலகட்டத்துல சால்வ் ஆகும். நீங்க சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த மற்றவங்க கிட்ட தைரியமா சொல்லலாம். நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த தைரியமா கொண்டு போய் கொடுக்கலாம். நீங்க யாரு பார்த்து ஃபேஸ் பண்றதுக்கு பயப்படுறீங்களோ இனிமே அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவை தொகைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உங்க நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஓப்பனா பேசிடலாம். யாரையாவது விட்டு நீங்க வெளியில வரணும், வெளியில வந்தாதான் நமக்கு லைஃப்ல சேஃப் ஆக முடியும் அப்படின்னு நினைச்சா இந்த காலகட்டத்துல நீங்க சேஃப் ஆயிடலாம். யாரையும் நீங்க பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இனி இல்லை. அலுவலக மாற்றம் நிச்சயம் உண்டு. ஆரோக்கிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் உண்டு. பணவரவுல கொஞ்சம் திருப்தி இல்லைனாலுமே சேமிச்சு வைக்க பழகுங்க. அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல விட்டு கொடுத்து வாழ பாருங்க. மூன்றாம் நபர்களுடைய பேச்சை கேட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காதீங்க. திருமணம் ரொம்ப நாளா தள்ளி போகுது, என்ன செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு திருமணத்துக்கான சுப முகூர்த்த பேச்சுவார்த்தைகளை நீங்க துவங்கி பாருங்க, வெற்றி கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வழிபட்டு பாருங்க. அதே மாதிரி இந்த மாதம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மறக்காம வெண்ணெய் வாங்கி கிருஷ்ணருக்கு தானம் பண்ணி பாருங்க, உங்க கர்மா குறையும். அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை தினத்துல ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பாசிட்டிவான விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இவங்க உங்க லைஃப்க்கு சரி வர மாட்டாங்க அப்படின்னு யாரையாவது முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாசத்தோட முடிச்சிருங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்க எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க வேண்டிய கரெக்டான மாதம் இது. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.